To Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கோதுமை மாவு இருந்தால் போதும், அருமையாக நல்லா சாப்பிட்டா நமக்கு ஒரு அடை செஞ்சு நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கலாங்க. ஒரு ஸ்கூல் விட்டு ஈவினிங் டயத்தில் வர்ற குழந்தைகளுக்கு முதண்டு பெரியவங்க வரைக்கும் நம்ம கொடுக்கலாங்க. ரொம்ப அருமையாக அந்த அடை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அந்த மாதிரி அடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் ரெசிபியெல்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ எப்படி நம்ம இந்த கோதுமை மாவு வச்சுட்டு டக்குன்னு ஒரு அடை பார்க்கலாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். வெல்லம் எடுத்த கப்பில் கால் கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒன்று நமக்கு வெல்லம் கரைஞ்சால் போதும். ஏன்னா பொடி இதெல்லாம் இருந்தால் நமக்கு ஃபில்ட்ரு எடுத்துடலாம். இப்போ நமக்கு வெல்லம் கரையும் போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம், ஒரு பிஞ்சு சிறிய ஜீரகம் சேர்த்துக்கோங்க பொடிச்சது. இது கூட ஏலக்காய் பொடி பொடிச்சது சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க இல்லைன்னா. இப்போ நமக்கு வெல்லம் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கு தெரியும், நல்லா தூசி பொடியெலாம் இருக்குது பார்த்தீங்களா. கல் எது இருந்தாலும் நமக்கு ஃபில்ட்ரு செய்யும்போது நின்றுக்குருங்க. அதுக்காக தான் நம்ம ஃபில்ட்ரு இதை எடுத்தது. நல்ல சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் வடிகட்ட கூட வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டாக நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப்புக்கு தேங்காய் துருவுனது எடுத்துக்கோங்க. நல்லா கருப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க, தொலி இல்லாமல். இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நெய் சேர்த்து செய்யும்போது இந்த கொழக்கட்டை அடை நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நல்ல நெய் இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே நமக்கு ஃபேவராக நல்லாயிருக்கும் அடை சாப்பிடும்போது. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்குங்க. ஒரு டக்குன்னு ஈவினிங் டயத்தில் ஒரு டக்குன்னு நம்ம இந்த அடை செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு கோதுமை மாவு இருந்தால் போதும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம அந்த வெல்லம் கரைச்சோம் பார்த்திங்கன்னா அதையும் சேர்த்து கலந்துக்கோங்க. சூடாக இருந்தால் கொஞ்சம் ஸ்பூன் விட்டு கலந்துக்கோங்க.
இப்போ நல்லா போய் கலந்து எடுத்தாச்சு. நீங்கள் ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கிட்டிங்களாக்கும் சரியாக இருக்கும். ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றுனீங்களாலே நமக்கு மாவு கலந்தெடுக்க சரியாக இருக்கும். இப்போ இது நம்மளுடைய இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடை பிடிச்சி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி இப்போ ஒரு வாழை இலை கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வாட்டி எடுத்தனாலும் எடுத்துக்கோங்க. நான் வாட்டெல்லாம் அக்கா அப்படியே தான் எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் இலையில ஒட்டாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் இலையில இதே போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் அடை நல்லா நைஸாக தட்டி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப முந்தையாக தட்டிடாதீங்க. இப்போ இதை நம்ம மடக்கிக்கலாம். இதே போல் இருக்கிறதே நம்ம இலையில ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தண்ணியுமே நல்லா ஹீட்டாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. நல்லா தண்ணி கொதிச்சு பின்னாடி நீங்கள் அடையெல்லாம் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டீமர் இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தோடு நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் மேலே மேலே வைக்கலைன்னா கூட இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த ஸ்டிக் இருந்தால் இந்த மாதிரி நம்ம வாழையில எடுத்த ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ கேப் கூட நமக்கு ஆவியில் எல்லா அடையும் நமக்கு ஒன்று ஒரு சிறப்பில் வெந்துடும். இப்போ நமக்கு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நமக்கு வெந்துடும். அடை ரெடி ஆயிரும். அருமையான கோதுமை அடை.
இப்போ நம்ம அடை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான இந்த மாதிரி ஒரு ஸ்பூனு இல்லை எதனாலும் இருந்தால் சின்கோல் இருந்தால் இந்த மாதிரி ஒரு கிளாஸில் தண்ணி தொட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் அடையை எடுத்துகிட்டு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டலைன்னா நமக்கு வெந்துருச்சுங்க. இப்போ ஓகே, எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான அடை ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். கோதுமை மாவு வச்சுட்டு நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்திருக்கு. வாயில் வச்சு சாப்பிட்டோன்னே அப்படியே நல்லா சாஃப்டாக அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா.